நேரம் வேற ஆயிட்டே இருக்கு, என்ன அனுப்பலையே காணுமே. நெட்ட மாறிட்டு சீக்கிரமா கூட்டிட்டு வந்துருன்னு சொன்னேன். என்ன என்னதான் பண்ணிட்டு இருக்காளோ? அந்த பிள்ளைய கூட்டிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? நான் என்ன பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்ட கொண்டு போய் கல்யாணத்தை வச்சிருக்கேன். பக்கத்து ஊர்ல இருக்க கோயிலு, இங்க கூட்டிட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் அவளுக்கு? வீட்டுக்கு போனாலா என்னன்னு தெரியலையே. காலையில வேற அவளுக்கு ஒரு போனை போட்டு ஞாபகப்படுத்த மறந்துட்டேன். அதான் இத்தனை தடவை சொல்லியிருக்கமே, ஞாபகம் வச்சு அவ கூட்டிட்டு வந்துருவான்னு நினைச்சேன். பெரிய தப்பு பண்ணிட்டேன் போல இருக்கு, என்ன காணுமே. கல்யாணத்துக்கு வேற நேரம் ஆயிட்டே இருக்கு. என்ன அவ வந்து ரெடியாகி மணமேடையில உட்கார்ந்து இந்த கல்யாணம் நின்னு அதுக்கு பிறகு சரோஜாவை சம்மதிக்க வச்சு அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இப்படியே நேரம் ஆக்கியது ஒரு பொறுப்பு இல்லையே. இவட்ட சொன்னதுக்கு பதிலா தங்கச்சிட்ட சொல்லியிருக்கலாம். அவ கூட அழகா கூட்டிட்டு வந்திருப்பா. இவளை நம்பி வீணா போயிட்டோமா? அங்க வேலை வாங்கி கொடுத்திருக்கோமே, இவ போன சண்டைக்கு வராதேன்னு பார்த்தேன். என்ன காணுமே. பேசாம என் பியாத்திய கூட்டிட்டு வர்றதுக்கு நானே போயிருந்திருக்கணும்.
ஏம்மா,
வாயா மாணிக்கம்.
என்னம்மா இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
இல்லையா, நீயே இன்னும் வரல, சரோஜாவே இன்னும் வரல. அதான் இன்னும் வரலையே, பிள்ளைகளே கல்யாணம் நடக்க போதேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீ வந்துட்ட. மாணிக்கம், ஆனு பிள்ளை வரலையேப்பா.
இல்லம்மா, அனு காலையில கிளம்புனா ராணி தான் விட மாட்டேன்னு சொல்லிட்டாம்மா.
ஐயோ, கல்யாணம் எப்படி நடக்கும்?
ஏமா?
இல்லப்பா, பிள்ளை இந்த கல்யாணத்தை பார்த்துதான் அவ கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு ஆசைப்பட்டா. அத வரலன்னு சொல்றியே, எப்படி அவளுக்கு கல்யாணம் நடக்கும்னு யோசிச்சேன்.
அதுக்கு என்னம்மா, இதை பார்த்துதான் அது நடக்கணுமா? ராணி இருக்காளே, எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவா. அவ பிடிச்ச புடிவாதத்துல இருக்காமா. அனு எவ்வளவோ ஆசைப்பட்டா இங்க வாரேன்னு சொல்லி, ராணி விடவே மாட்டேன்ட்டாமா.
வீண மாட்டேன்னு சொன்னா நீ கூட்டிட்டு வந்திருக்கணும்பா. பிள்ளை ஆசைப்படுதுல்ல. கல்யாணம் முடிஞ்சு நாளைக்கு வேற வீட்டுக்கு வர போற பிள்ளை. கடைசியா ஒரு ஆசை ஒண்ணு பட்டிருக்கா, அதை கூட நிறைவேத்தலன்னா நீ என்ன தகப்பன்? வீட்டுக்கு போய் அனுப்பிலே கூட்டிட்டு வரியா?
வேண்டாம்மா, அவளை கூட போனா ராணி ஏதாவது சொல்லுவா. அது மட்டும் இல்லைங்க, அதுக்குள்ள கல்யாணமே முடிஞ்சாலும் முடிஞ்சிரும். விடுங்கம்மா, இந்த ஒரு கல்யாணம் தான் கல்யாணமா? அனு கல்யாணம் முடிஞ்ச பிறகு மாப்பிள்ளை கூட சேர்ந்து இன்னும் எவ்வளவோ கல்யாணங்கள் பார்க்க தானே போறா. இன்னைக்கு வரலன்னா விடுங்கம்மா, இருக்கட்டும்.
அப்படி சாதாரணமா இதெல்லாம் எடுத்துக்கிட முடியாதுப்பா. என்னால எடுத்துக்கிடவே முடியல.
நீங்க இந்த அளவுக்கு விரும்புவீங்கன்னு நான் நினைக்கலம்மா. இல்லைன்னா எப்படியாவது கூட்டிட்டு வந்திருப்பேன்.
நான் விரும்பினதை விட பிள்ளை தான் இதுக்கு விரும்பினா. அதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
சரிங்கம்மா, விடுங்க, என்ன செய்ய. எனக்கு வந்தவ அந்த மாதிரி இருக்கா. பிள்ளையோட சின்ன சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற விட மாட்டேங்க. ஆமா, கல்யாணம் எங்கம்மா நடக்குது?
அதோ அந்த பக்கம் தான் ஏன் நடக்குது. சரோஜா இன்னும் வரலப்பா. நான் வந்தோடனே கூட்டிட்டு வரேன், நீ போ.
ஆ சரிங்கம்மா.
சோ, இவனும் அனுப்பலையே கூட்டிட்டு வரலையே, இப்ப என்ன செய்ய? பாதி நம்பிக்கை உடைஞ்சு போச்சே. இனி மீதி நம்பிக்கை நெட்ட மாதிரி மேல மட்டும்தான் இருக்கு. அவ வருவாளா வரமாட்டாளா? வீட்டுக்கு போயிருப்பாளா போயிருக்க மாட்டாளா? அத விடு, தூங்கி முழிச்சாளா முழிச்சிருக்க மாட்டாளா? தங்கச்சிக்கிட்ட இத பத்தி ஒரு வார்த்தை சொல்லாம வந்துட்டானே. கல்யாணத்துக்கு வந்துருமான்னு சொன்னேன், நெட்ட மாதிரி ஒழுங்கா பத்தி விடுன்னு சொல்லாம விட்டுட்டானே. எல்லாம் இங்க வந்துதான் தோணுது. இந்த நெட்ட மாதிரி எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிடுறான்னு நினைச்சேன், என்ன பண்ணுதுன்னு தெரியலையே. செல்லமக்கா என்னக்கா இது, அந்த பிள்ளை இன்னும் வரவே இல்ல. எவ்வளவு நேரம் தான் இப்படி காத்துக்கிட்டே நிக்கிறது? கல்யாணத்துக்கு வேற நேரம் ஆயிட்டே இருக்குல்ல. ஒருவேளை அந்த பிள்ளை வராதோ? அந்த பிள்ளையே வரலனாலும் நம்ம எப்படியாவது அதை தூக்கி கொண்டு போயாவது கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும். பாவம் ராசாத்தி அக்கா வீட்டுல அது மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறதுக்கு சரோஜாக்கா வீட்டுக்காவது போகலாம். சரோஜாக்கா கஷ்டப்பட்டாலும் அவிய நல்ல மனசுக்காரவிய, அந்த பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுவாவ. அந்த பையனும் நல்ல பையன். ராசாத்தி அக்கா வீட்டுல என்னதான் வசதி இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல குணமே இல்லையே. அந்த வீட்டுக்கு வந்துச்சுன்னா இந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டுரும். ஆமாக்கா, இந்த பிள்ளை சூர்யாவை விரும்புதாமே. ம் ஆமா ஷில்பா, அப்படிதான் நெட்ட மாதிரி சொன்னா. இப்ப நான் இந்த ஊருக்குள்ளேயே வந்துச்சு, அதுக்குள்ள எப்படிதான் அந்த பையல காதலிச்சதோ தெரியலையே. மாற பையன்லாம் பார்த்த உடனே பிடிச்சிருக்குமா இருக்கும். அப்படின்னா வீட்டுல பேசி இருக்கலாமேக்கா, அவிய சம்மதத்தோட கல்யாணம் முடிச்சிருக்கலாம்ல. ஷில்பா, ராணி அக்காக்கோ சரோஜா அக்காக்கோ பிடிக்காதுல்ல, அதான் அவிய பாட்டி இப்படி ஏற்பாடு பண்ணியிருக்காவ. இதுவும் நல்லதுதான். காதலிக்கிறவன் வீட்டுக்கு தெரிஞ்சா பிரிச்சு வச்சிருவாவ. இப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா யாராலையும் பிரிக்க முடியாதுல்ல. கல்யாணம் நடக்கிறதா நல்லது. ஆமாக்கா, அதுவும் சரிதான். கல்யாணம் முடியிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும். ம் ஆமா ஷில்பா.
எவ்வளவு அனு?
என்ன சித்தி?
இந்த இந்த மதில்ல உன்னைய தூக்கி விடியே. அந்த பக்கம் ரெண்டு பேர் நிக்காவ, நீ குதிச்சிரு, அவிய பிடிச்சுக்கிடுவாவ.
ஐயோ ஏக்கா, எனக்கு பயமா இருக்கே.
கல்யாணம் முடிக்கணும்னு ஆசை இருக்குல்ல, குதிச்சுதானே ஆகணும். இதுக்கே பயந்தா எப்படி? என்ன வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கு. கல்யாணம் முடிஞ்ச நேரத்துல இருந்து பிரச்சனையை ஆரம்பிச்சிடும்.
சித்தி, நானே ஏற்கனவே பயந்து போய் இருக்கேன், நீங்க வேற பயமுறுத்தி பயமுறுத்தி விடாதங்க. அவங்க முதல்ல நிக்கிறாங்களான்னு கூப்பிட்டு பாருங்களா.
நிக்கலன்னா வீட்டுக்குள்ள ஓடிடுவியா?
ம் போகணும் சித்தி, டைம் வேற ஆயிருச்சு.
ஆ புரியுது இல்ல, ஆடலனாலும் நீ குதிச்சுதானே ஆகணும். சிலமாக்கா சிலுப்பா இருக்கியெல்லாம் ஆள் வருது பிடிங்க.
ஆ சரி சரி, அனுப்பி விடு அனுப்பி விடு.
குதிக்கும் போது கரெக்டா கேட்சி பிடிச்சிருங்க.
ஆ சரி சரி, பிடிச்சிரியா.
ஏ அனு, அங்கதான் நிக்கவ, நான் ஏத்தி விடிய, நீ குதிச்சிரு. ரெண்டு பேரும் சேர்ந்து நீ கீழே விழாம பிடிச்சிக்கிடுவாவ.
ஆ சரி சித்தி. ஐயோ பயமா இருக்கு. பயப்படாதே, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, கூதி நாங்க பிடிச்சுக்கிடியோம். ஏக்கா பயமா இருக்கு. இந்தாம்மா, எங்க கையை எட்டி பிடிச்சுக்க, மெதுவா அப்படியே இறங்கு, பயப்படாத, ஒண்ணும் செய்யாது. பாத்து பாத்து பாத்து. கோயிலுக்கு போவோமா?
எங்க மைனி என்ன வரல? மைனியோ, நேராவது நீங்களும் சீக்கிரமா குதிங்க, கோயிலுக்கு போகணும்ல.
ஏன் இழுவே இழுத்து இழுத்து ராணியக்காக்கே கேட்ட போகுது. நான் எதுக்கு முதல்ல தாண்டி குதிச்சு ஓடி வரணும்? நானே திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிட்டு ஓட போறேன். திருட்டு கல்யாணம் பண்ணி தான் எகிரி குதிக்கணும். அதான் அனுப்புல குதிச்சு ஓடி வந்துட்டால. இனி நம்ம இவ்வளவு கூட்டிட்டு போய் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ.
ஐயோ, நீ இப்படி இழுத்துட்டு போனீங்கன்னா கல்யாணம் நாளைக்கு தான் நடக்கும். வாங்க வாங்க, இவ்வளவு இழுத்துட்டு போய் கல்யாணத்தை பண்ணி வைப்போம். சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ. உறங்கும் மிருகம் எழுந்து விடட்டும், தொடங்கும் கலகம் குனிந்து விடட்டும், பதுங்கும் நரிகள் மடிந்து விடட்டும், தோள்கள் திமிரட்டும், துடிக்கும் இதயம் கொழுந்து விடட்டும், தெறிக்கும் திசைகள் நொறுங்கி விடட்டும், வெடிக்கும் பகைமை மறைந்து விடட்டும், நட்பே ஜெயிக்கட்டும். சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
பாட்டி, மாமா வந்துட்டாங்க பாட்டி, அனு வரல.
ஆமையா, எனக்கு அதான் என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல. இவனதான் பிள்ளைய கூட்டிட்டு வான்னு சொல்லியிருந்து இவன் என்னடான்னா சும்மா வந்துட்டான். அடுத்து நெட்ட மாதிரியும் கூட்டிட்டு வர சொன்னேன். அவ என்ன செய்யானே தெரியல. நீ கொஞ்சம் ஆணு பிள்ளைக்கு போன போட்டு என்ன நடக்குன்னு கேளுப்பா.
பாட்டி, மாமா பார்த்ததும் அனுக்கு தான் கால் பண்ணேன். ரிங் போயிட்டே இருக்கு பாட்டி, போன் அட்டன் பண்ணல.
ஐயோ, என்னாச்சுன்னே தெரியலையே, பயமால இருக்கு. உன் கல்யாணம் நல்லபடியா நடக்குமா நடக்காதயா?
ஏன் பாட்டி நீங்களே இப்படி பயப்படுறீங்க? நீங்க அத்தை கிட்ட சொல்லியிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாங்க.
இல்லப்பா, உன் மாமங்காரன் கூட்டிட்டு வருவான்னு பாதி நம்பிக்கை வச்சிருந்தேன். அது நடக்கலன்னு உடனே மனசு கொஞ்சம் பரிதவிக்குது.
வந்துருவா பாட்டி, நம்மள மாதிரியே அனுக்குமே அக்கறை இருக்கும்ல, கண்டிப்பா வந்துருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு பாட்டி. நான் வேணா மாமா வீட்டுல போய் அனுவை கூட்டிட்டு வரட்டுமா?
வேண்டாப்பா, நீ இன்னும் கல்யாண மாப்பிள, கல்யாணத்துக்கு வந்தாச்சு, இனி கிளம்பி போக வேண்டாம். அது சரி வராப்பா, என்னதான் நடக்குன்னு பாப்போம். எட்ட மாதிரி மட்டும் கூட்டிட்டு வரையில அவள உண்டு இல்லன்னு வைக்கிறீ இன்னைக்கு.
ஏம்மா
சரோஜா வந்துட்டியம்மா?
ஆ வந்துட்டேம்மா. என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் இங்கே நின்னுட்டு இருக்கிய? கல்யாணம் எங்க நடக்க அங்க போக வேண்டியதானே?
இல்லம்மா, நீ என்ன வரல, அதான் வாரியா வாரியான்னு பாத்துக்கிட்டு இங்கேயே வந்து நின்னுட்டு இருக்க நாங்க ரெண்டு பேரும்.
ஏம்மா நான் வந்தா கல்யாணம் நடக்கிறதுக்கு வர மாட்டேனா? இங்கேயேவா நின்று போறேன். அங்க என்ன நடக்குன்னு பாக்கத விட்டுட்டு என்னைய வரவேற்கிறதுக்கு இங்கேயே நின்னுட்டு இருக்கிய போல.
இல்லம்மா, நீ வந்த பிறகு போய் அங்க நிக்கலாமேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். உன் அண்ணனும் வரையில.
அத பார்த்துட்டே இருந்தேன். ஐயா சூர்யா, அம்மையை கூட்டிட்டு பாப்பா. அங்க போய் கல்யாணம் நடக்கிறத பாருங்க. சரோஜா, மாப்பிள்ளைய கூட்டிட்டு கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு போம்மா.
ஏம்மா நீயும் வாமா, இங்கே எதுக்கு நின்னுட்டு இருக்கா?
போம்மா, வாரேன். இன்னொரு முக்கியமான ஆள் வர வேண்டியிருக்கு.
முக்கியமான ஆளா? யாருமா?
போய் கல்யாணத்தை பாரும்மா, வர சொல்லியே. சூர்யா, கூட்டிட்டு பாப்பா.
ஆ சரி பாட்டி. அம்மா அப்பா வாங்க.
ம் சரிப்பா சூர்யா, வா போவோம்.
சரோஜாவே கல்யாணத்துக்கு கிளம்பி வந்துட்டா. இந்த நெட்ட மாதிரி என்னதான் பண்ணுதுன்னு தெரியலையே. இவ நம்பி நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே. பொண்ணு வராம கல்யாணம் எப்படி நடக்கும்? எல்லாரும் என்னைய பார்த்து சிரிக்கிறதுக்கே வழி பண்ணிட்டா. கல்யாண பொண்ணு இல்லைன்னு என்னத்த சொல்ல இப்போ? அப்பா அம்மா வந்தாச்சு, பொண்ணு காணலைன்னு எப்படி சொல்லியது? காணும்னு சொன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? என் மகன் என்ன நினைப்பா அந்த பிள்ளைய பத்தி? நல்ல பிள்ளை நம்ம மவனுக்கு கட்டி வச்சா நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கா. அத நம்மளே கெடுத்து விடுற மாதிரி ஆயிருமே. என்னதான் செய்யாலும் இந்த நெட்ட மாதிரி. ஐயோ அப்பா, உங்க அப்பாவா? எங்க? அதோ அங்க இருக்காங்க. வாங்க வாங்க ஓடிரலாம்.
ஏ அனு, எங்க ஒளிஞ்சு ஓட போறா? நீ ஓடிட்டீன்னா கல்யாணம் எப்படி நடக்கும்?
அப்பா அங்க நின்னுட்டு இருக்காங்க. என்னைய இப்படி பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான்.
கல்யாணத்துக்கு வந்தேன்னு சொல்லு.
இல்ல இல்ல, அப்பா என்னைய கூப்பிட்டதுக்கு அம்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் கல்யாணத்துக்கு வரலன்னு அப்பாக்கு தெரியும். நான் இப்படியே அப்பா முன்னாடி போய் நிக்க முடியாது, அப்பாக்கு டவுட் வரும். அது மட்டும் இல்லாம கல்யாண பொண்ணாவும் நான் உட்கார முடியாது. வாங்க சித்தி, அந்த பக்கம் போவோம்.
அங்க போனாலும் உங்க அப்பா வந்துருவாங்கள, என்ன பண்றது?
ஏ நெட்ட மாதிரி, நாங்க போய் அவர்கிட்ட பேச்சு கொடுக்கோம். நீ இவள நைஸா கூட்டிட்டு அப்படியே உள்ள போயிரு.
ஐயோ நானா என்னை பார்த்துட்டா? நான் தான் எங்க மச்சான் வீட்டுல வேலை செய்யறவா.
பார்த்தா என்ன, கல்யாணத்துக்கு அவிய வர சொன்னாவன்னு ஏதாவது சொல்லி சமாளி.
ஐயோ பிறகு என் மேலதான் முழு சந்தேகமா வரும்.
நெட்ட மாதிரி இறங்கியாச்சு, கல்யாணம் முடிச்சு வைக்க வேண்டியது உன் பொறுப்பு தானே. சம்போ சிவ சம்போன்னு பாடினா மட்டும் பத்தாது, கடைசி வரைக்கும் இருந்து கல்யாணத்தை ஒழுங்கா முடிச்சு வைக்கணும். நாங்க போய் பேச்சு கொடுக்கோம், நீ எப்படியா மறைச்சு மறைச்சு கூட்டிட்டு வந்துரு. ஏய் ஷில்பா வா.
ஏ அனு, அவங்க ரெண்டு பேரும் பேச்சு கொடுக்கட்டும், நீ என் பின்னாடி மறைஞ்சு மறைஞ்சு வந்துரு.
ஆ சரி சித்தி, அப்பா பார்க்காம இருக்கணும்.
உன்னைய பார்க்கறத விட என்னைய பார்க்காம இருக்கணும். எங்கேயாவது மறைய வேண்டிய உருவமா இது? நீ கூட கடுகு மாதிரி இருக்கா, உருண்டு உருண்டு ஓடிடலாம். ஆனா நான் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஏன் வளர்த்தி வச்சே கண்டுபிடிச்சு விடுவாரே. சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
சித்தி பாட்டெல்லாம் வேண்டாம் சித்தி, வாயை மூடிட்டு வாங்க.
நான் எங்க பிள்ளை பாடியே தானா வாய் உளருது நடுங்குது. அப்பனே விநாயகா, இன்னைக்கு மட்டும் என்னைய காப்பாத்தி விட்டுட்டீங்கன்னா என் மாமியாருக்கு கண்டிப்பா மொட்டை அடிச்சிருயே.
என்ன கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்களோ?
ஆமாமா, நீங்க?
அது வந்துனே நாங்க ஒரு வேண்டுதல் பத்துக்கிடுங்க. தினமும் விடிய கிழமையே கோயிலுக்கு வந்துருவோம். ஒரு மாசம் இப்படி வரணும்னு வேண்டியிருக்கோம்.
ஓ அப்படியா?
ஆமாண்ணே, வேண்டுதல் வச்சோன்னா அப்படியே நடந்துரும் பாத்துக்கிடுங்க.
ஆ நானும் கேள்விப்பட்டிருக்கேம்மா.
அப்புறம்னே உங்க வீட்டுல ஏதோ வேலை ஏதோ இருக்கானே, வேலை இருந்தா சொல்லுங்கண்ணே, நாங்களும் வேலைக்கு வரோம்.
ஆ சரிம்மா, இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லை, இருந்தா சொல்றேம்மா.
ஆ சரிங்கண்ணே, உங்க சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணம்னு சொன்னாவே.
ஆமாம்மா, சொந்தக்காரங்க கல்யாணம் தான். ஒண்ணு விட்ட சொன்னோன்னு அம்மா சொன்னாங்க.
ஓ அப்படியானே, நாங்களும் அவியல பார்த்தோம். கல்யாணம் நடக்குதுமா சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னாவே. அதான் நாங்களும் சரின்னு கோயில கும்பிட்டுட்டு கல்யாணத்தை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு போலான்னு நிக்கோம்.
ஓ அப்படியா, சரி சரி, கண்டிப்பா சாப்பிட்டுட்டு போங்க.
உங்க மகளுக்கு கூட நாளைக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம்மா, நாளைக்கு என் மகளுக்கு கல்யாணம்.
ஏனே ஒரே ஊர்ல இருக்கோம், கூப்பிட கூட இல்ல.
அது வந்துமா எங்க அம்மா கூப்பிட்டுருப்பாவன்னு நினைச்சேன். எனக்கு வெளியூருக்குலாம் பத்திரிக்கை கொடுக்கறதுக்கே நேரம் சரியா போச்சு. தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, கண்டிப்பா நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்துருங்க.
இனி கூப்பிட்டு என்ன கூப்பிடாம இருந்து என்ன ஆக போகுது?
ஏம்மா அப்படி சொல்றா?
அது ஒண்ணும் இல்லனே, ராசாத்தி அக்கா இருக்காவல்ல, அவ எங்களுக்கு பத்திரிக்கை தந்து கூப்பிட்டுருக்காவே. அதான் நீங்க கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியோ நாங்க கண்டிப்பா வருவோம்னு அவ அப்படி சொல்லியா.
அப்படியா, மாப்பிள்ளை வீட்டுல கூப்பிட்டாங்களோ?
ஆமாண்ணே, மாப்பிள்ளை வீட்டுல கூப்பிட்டுருக்காவே.
ஷில்பா, நான் உங்க அம்மாகிட்ட பத்திரிக்கை கொடுத்தேம்மா, உனக்கு தான் தனியா பத்திரிக்கை கொடுக்க மறந்துட்டேன்.
பரவாயில்ல இருக்கட்டும்னே.
சரிம்மா, கண்டிப்பா கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருங்க.
ஆ சரிண்ணே, வந்துறியோ. நீங்க சாமி கும்பிட்டாச்சா? கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு போங்கண்ணே.
அங்க இப்ப நம்ம எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு, சாமி கும்பிட்டுட்டு அங்க போவேன்.
ஆ சரிண்ணே, நாங்களும் போறோம் வாங்க. எப்படா காப்பாத்தி விட்டாச்சு. அந்த அண்ணிட்ட கிடந்து உளறு உளர்னு உளறி இருக்கு. என்ன நினைச்சாரோ தெரியல, இதுக்கு முன்னாடி ஒழுங்கா பேசுனது கூட கிடையாது. செல்லம்மாக்கா அவர் எங்க வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுத்திருக்காரு. எனக்கு தெரியல, நான் தானே பேசினேன். அதுவும் சரிதான், எனக்குன்னு தனியா பத்திரிக்கை தரலல்ல. அது என்ன நம்மளுக்கு என்ன ரொம்ப முக்கியமா? இப்ப என்ன கல்யாணம் நடக்கவா போகுது? அந்த கல்யாணமே நிக்க போகுது. ஆமாக்கா, முதல்ல இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பாப்போம் வாங்க. ஆமா ஷில்பா, இவரு வேற இருக்காரு, இவருக்கு பயந்துட்டு அந்த பிள்ளை ஓடுது. கல்யாணம் எப்படி நடக்க போகுதுன்னே தெரியலையே. எனக்கு அதை நினைச்சாலே படபடப்பா இருக்கு. வா ஷில்பா, பக்கத்துல நின்னு பாப்போம் என்ன நடக்குன்னு. வாங்கக்கா போவோம். பாட்டி.